வணக்கம், welcome to Suvai 6. பூரியும் பூரி மசாலும் பார்க்கலாங்க. உப்பு கொஞ்சமாக சேர்த்து பிசைஞ்சுக்கலாங்க. அப்படியே உருட்டி வச்சுக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பிசைஞ்சாச்சு. எண்ணெய் ஊற்றிட்டோம். கடுகு நான் இந்த மாதிரி ஒரு டைம் தாளிப்பேன், ஒரு டைம் பட்டை சோம்பு சேர்த்து தாளிப்பேங்க. பெரிய வெங்காயம் 2 வெங்காயம், தக்காளி 2 சேர்த்திக்கலாங்க, நல்லாயிருக்கும். இப்போ உருளைக்கிழங்கு சேர்த்திக்கலாங்க. இப்போ வந்து மல்லித்தூள், மிளகாய்த்தூள், கறி மசாலா தூள், மசாலா தூள் சேர்த்திருக்கிறேன். அதுக்கப்புறம் தேங்காய், வரமிளகா, கொஞ்சம் பொட்டுக்கடலை சேர்த்து அரைச்சி வச்சுருக்கிறேன், அதையும் ஊற்றிக்கலாங்க. இப்போ இதை அரைக்கும் போது பட்டை சோம்பு கொஞ்சம் சேர்த்து அரைச்சிருக்கிறேன். குருமா வச்சுக்கலாம், உப்பு சேர்த்திக்கலாம். ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க இந்த மாதிரி குருமா. இந்த மாதிரி குருமாவும் நான் செய்வேன். பூரி குருமா, இது உருளைக்கிழங்கு குருமான்னு சொல்லலாம். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு உருளைக்கிழங்கு குருமா. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குதுன்னு. அதே மாதிரி என்னோடய இல்லத்தரசி கோலம், ஈஸி கலர் கோலம் சேனலையும் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். Thank you.